கர்த்தருக்குள் மிகவும் அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான இந்த காலை பொழுதிலே இந்த வீடியோவின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய வார்த்தையின் மூலமாக உங்களோடு கூட இந்த நாளிலே இந்த அதிகாலை வேளையிலே உங்களோடு கூட நான் சம்பாஷித்து நாம் இந்த நாளை நாம் தொடங்க போகிறோம். கர்த்தருடைய வார்த்தையுடைய வாக்குத்தத்தங்கள், அவருடைய வார்த்தைகள் தான் நம்மை பிழைக்க வைக்கிறது. ஆகவே அந்த ஜீவனுள்ள வார்த்தையை நாம் முதலாவது தியானித்து அதன் பின்பு நம்முடைய காரியங்களை துவக்குவோமானால் அது மிகுந்த ஆசீர்வாதமாய் நமக்கு இருக்கும். ஆகவே இந்த நாளின் இந்த காலை பொழுதிலே உங்களுக்காக ஆண்டவர் கொடுக்கப்பட்ட ஒரு வார்த்தை என்ன? 138ஆம் சங்கீதம் 8ஆம் வசனத்துல முதல் பகுதி சொல்லுகிறது, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தர் எனக்காக உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார், ஒன்றையும் விடமாட்டார். அவர் நமக்கு சகலத்தையும் செய்ய வல்லவர். அவர் செய்ய நினைத்த காரியம் ஒன்றும் தடைபடாது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆகவே கர்த்தர் உங்களுக்காக என்ன குறித்தும் செய்யக்கூடிய காரியங்கள் எது எது இந்த பூமியில செய்ய வேண்டுமோ, உங்களுடைய வாழ்க்கையில எதை எதெல்லாம் நிறைவேற்றி முடிக்க வேண்டுமோ சகலத்தையும் அவர் செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். அதான் சொல்லுகிறது கர்த்தர், சங்கீதக்காரன் தாவீது சொல்கிறார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உம்முடைய கிருபை என்றும் உள்ளது, உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக என்று அந்த சங்கீதம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த நாள் காலை வேளையிலே இந்த சத்தத்தை கேட்க கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரியே, கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்க வேண்டுமானால் அதே சங்கீதத்திலே 2ஆம் வசனம் சொல்லுகிறது, உமது பரிசுத்த ஆலயத்திற்கு நான் நேராக நான் பணிந்து உமது கிருபையின் நிமித்தமும் உமது உண்மையின் நிமித்தமும் உமது நாமத்தை துதிப்பேன். உமது சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் உமது வார்த்தையை நீர் மகிமைப்படுத்தி இருக்கிறீர். சங்கீதக்காரன் சொல்கிறார், உமது பரிசுத்த ஆலயத்துக்கு நேராக நான் பணிந்து உமது கிருபையின் நிமித்தமும் உம்முடைய உண்மையின் நிமித்தமும் நான் உம்மை துதிப்பேன். கர்த்தரை நீங்களும் நானும் துதிக்க மறவாதிருப்பாமாக. அதிகாலையிலே எழும்பி அவரை பாடி துதி செய்து பாருங்கள். கர்த்தர் அந்த நாளிலே உங்களை செய்ய வேண்டிய எல்லா சகல காரியத்தையும் அவர் செய்து முடிப்பார். அன்றைக்கு சிறைச்சாலையில் அடைப்பட்டிருந்த பவுலும் சீலாவும் அவர்கள் அந்த வேதனையோடு கூட தொழுமரத்தில் கட்டி வைக்கப்பட்ட சூழ்நிலையிலும் கூட அவர்கள் அந்த அடி உதை வேதனை அதையெல்லாம் மறந்து தன் வாய் மாத்திரம் தப்பினது. அவர் எல்லா சரீரம் முழுவதும் காயம். ஆனால் அந்த வாயை திறந்து பவுலும் சீலாவும் அந்த இரவு அவர்கள் துதித்து பாடினார்கள். கர்த்தர் அவர்களுக்கு சகலத்தையும் செய்து முடித்தார். அந்த இரவே ஒரு விடுதலை, அந்த இரவே அவர்களுக்கு ஒரு சமாதானத்தை கொடுத்து ஆண்டவர் விடுதலை ஆக்க முடியும் என்றால் இன்றைக்கு நீங்களும் நானும் இந்த காலை வேளை கர்த்தரை துதித்து அவரை ஸ்தோத்தரித்து அவருடைய வார்த்தையை வாசித்து மகிமைப்படுத்தி தியானித்து இந்த நாளுக்குள்ளாக கடந்து செல்வோம். கர்த்தர் உங்களுக்காக யாவையும் அவர் செய்து முடிப்பார். கர்த்தருடைய கிருபை என்றென்றைக்கும் உங்களுக்கு இருக்கும், அது மாறாதவைகள். ஆகவே இந்த நாள் இந்த காலை வேளையிலே உங்களை ஒப்புக் கொடுங்க. ஆண்டவருடைய கரத்திலே உங்களை தாழ்த்துங்க. கர்த்தர் இந்த நாளுக்குரிய கிருபை தந்து உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை பொழுதுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, மோசே ஜெபித்தது போல ஆண்டவரே, நாங்கள் எங்கள் வாழ்நாள் எல்லாம் கலிகூர்ந்து மகிழும்படி காலையிலே உமது கிருபையால் எங்களை திருப்தியாக்கும் என்று ஜெபித்தாரே, அதுபோல இந்த காலை வேளை தம்முடைய பிள்ளைகள் உம்முடைய சமூகத்திலே வந்து ஜெபிக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் சகலத்தையும் ஆண்டவரே செய்து முடித்து நாள் தேவைகளை எல்லாம் சந்தித்து சம்பூர்ணமாய் ஆசீர்வாதத்தின் பாதையிலே நடத்தி உம்முடைய கிருபைக்குள்ளாக வைத்துக் கொள்ளும்படிக்கு ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஐயா. ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளும், வருகைக்கு நியாயத்தைப்படுத்தும், குறைகளை தயவாய் மன்னியும், ராஜ்யத்துக்கு நியாயத்தைப்படுத்தும். எல்லா துதியும் கனத்தையும் மகிமையும் உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.